ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இனிமேல் வந்து சூப்பர் ஹிட் மூவிஸை பற்றி reviews பார்க்க போகிறோம். அந்த வகையில் 2003 வந்த சூப்பர் ஹிட் மூவிஸை பற்றி பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பிதாமகன் முன்னோர்களின் மகன் என்பது பாலா எழுதி இயக்கிய 2003வது வருஷம் வந்த இந்திய தமிழ் மொழி படம். இந்த படத்தில் வந்து vikram, சூர்யா, லைலா அப்புறம் சங்கீதா ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை வந்து ஜெயகாந்தனோட நந்தவனத்தில் ஒரு ஆண்டி என்ற ஒரு கதையை வந்து அடிப்படையாக கொண்டு தான் எடுத்தாங்க. அதாவது நாகரிகத்திலிருந்து குறைந்த மனித தொடர்புடன் வளர்ந்த ஒரு மனுஷனை சுற்றி நடக்கிற கதை, அதன் விளைவாக மிருகத்தனமாக சுழல்கிறது. இதுதான் அந்த கதையோட ஒன்லைன் ஸ்டோரி. இந்த படத்தை வந்து பாலா சார் இயக்கியிருந்தார். அடிப்படை வந்து ஜெயகாந்தனின் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. அதில் வந்து நடித்தவங்க வந்து vikram, சூர்யா, லைலா, சங்கீதா. இந்த படத்தோட முக்கியமான ஹைலைட் என்னென்னா, இளையராஜா சார் வந்து மியூசிக் பண்ணியிருந்தார். எல்லா சாங்ஸுமே நல்லா ஹிட்டாக இருந்துச்சு அந்த டைமில். பிதாமகன் வந்து 24ஆம் தேதி அக்டோபர் 2003 அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆச்சு. இப்படம் வந்து வெற்றி அடைஞ்சதுனால vikram சாருக்கு வந்து சிறந்த நடிகருக்கான தேசிய விருதும் வாங்கியிருந்தார். அந்த படத்தோட வெற்றியோட காரணமாக தெலுங்கில் வந்து மொழிமாற்றம் செய்யப்பட்டு 2004வது வருஷம் சிவா புத்துருடு அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணாங்க. கன்னடத்தில் வந்து அனதரு அப்படின்ற பேரில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க 2007வது வருஷம். ஸோ டைம் கிடச்சா இந்த படத்தை எல்லோரும் பாருங்கள். ரொம்ப நல்ல படம் பார்த்து திருப்தி கிடைக்கும். Thank you.